இந்த வயரை கொடுத்தா வேற. ஓகே, அப்பாடி வந்த கரண்ட் ஏது என்னது அமர்த்தி விட்டோம். கரண்ட் வந்து
இவங்க என்னடாப்பா வேலைக்கு போறது நேரமாச்சு, தண்ணி ஏன் திறக்கிறான் இல்ல?
அண்ணே கரண்ட் ஒரு மாதிரி எடுத்தாச்சு.
அட எனக்கு இப்ப கரண்ட் முக்கியம் இல்லடாப்பா. ஆறு மணில இருந்து என்ன திரா தடை பிடிச்சு நிக்கிறேன். ஏழு மணி ஆச்சு, நான் எட்டரைக்கு தான் போகணும் வேலை.
இது என்ன இது என்ன ஊர் மாதிரி விளையாட்டு இருந்துச்சு? எல்லாம் டிஜிட்டல் சிஸ்டம் ஐயா.
அடே நேற்று கூட என்னடா உங்களோட கம்பெனி நடத்துறாங்க?
ம் ஓ அண்ணே,
டேய் உன்னோட தான் கேட்கிறேன். தண்ணியை தான் போடுறான்னு சொல்ல ஏதோ திறந்தான் கேஸ் வந்துட்டுது. அங்க கிச்சன்ல அடுப்பெரிய பார்த்தது.
நீ அவனுக்கு விளங்குற மாதிரி சொல்லாம அவனுக்கு தமிழ் தெரியுமா?
அதான்டா வெள்ளக்காரன் வந்தான் நேற்று, அவன் சொல்றது எனக்கு விளங்கல, நான் சொல்றது அவனுக்கு விளங்கல.
நீ
பேருந்து கூட கொம்பனிக்கு எடுத்து கதைச்சு தான் இப்ப ஒரு தமிழால அனுப்பி இன்றைக்கு நீ ஆறு மணில வந்து ஏதோ தடவை பிடிச்சு நிக்கிற.
சரி, நான் எனக்கு இங்க எனக்கு இப்ப அரை மணிக்காத வேற இடத்துல வேலை இருக்கு. நான் உனக்காண்டி மினக்கட்டு வந்து நான் ஹலோ என்ன சொல்ல குட்டி, உனக்கு நான் வேலைக்கு வந்து நிக்கிற நேரத்துல போன் வரும். என்ன சாப்பிட்டீங்க?
என்னடாப்பா ஏழரை ஆச்சு இவன் என்ன?
ஓ, பட்டர் ஊசி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அடே அடே ஏழரை ஆச்சுடாப்பா, தண்ணி எதிரவாடாப்பா ஹெதியா?
இது என்ன வேணுமாண்டா? இது என்ன இரண்டமோட அண்ணன் நான் பூட்டி வச்சிருக்கேன்.
உனக்கு சொல்லித்தானே, உங்க கம்பெனிக்கு சொல்லித்தானே இங்க அனுப்பினது உன்னை.
என்ன கரெக்ட்?
எட்டு மணிக்கு கடையில தண்ணி வரணுமெண்டு.
ஓ, அது நாய் குலைக்கலையம்மா, அது அவர்கிட்ட குரல் அப்படித்தானோ?
என்னடா நான் இருக்கிற இப்ப சொன்னீங்க.
ம்
அடே யாரோட கதைக்கிற?
இன்ஜினியரோட காய்ச்சிட்டு இருக்கேன். அவர் தான் எனக்கு இந்த ஐடியா சொல்லி கொண்டிருக்கார் எங்க எங்க என்று.
என்ன கூதாரியா கிடக்குற?
ம் என்னப்பா இங்க நேற்று வாங்கின இந்த குயிட்டஸ் எப்படி இந்த நாவல் கலர் உங்களை உங்களை அந்த பஞ்சாபிக்கு பொருத்தமா இருந்ததோ?
நான் யாரோட அலம்பி கொண்டு நிக்கிறேன்? பஞ்சா
ஓ, அது உங்களுக்கு ஒரு சிவப்பு கலர் பொட்டும் வாங்கி அதுக்குள்ள வச்சிருக்கோம். நான் திறந்து பாருங்க. என்ன இவன் தம்பி வந்தா நான் எதுவும் கொடுத்து விடுவேன், வருவான் அன்றைக்கு. ஓ
நானும் எதுவும் வேண்டி தரணும்டா சொல்லுங்க. கொஞ்சம் கோயில் இந்த திருவிழா வார சனிக்கிழமை தேராம்.
அண்ணே இன்ஜினியரோட கதைக்கிறேனே,
சீனியர் இன்ஜினியர் என்ன பொட்டு வண்டி கொடுக்குறா நீ? உங்க மனுஷோட கதைக்கிறியா பட் லவரோட கதைக்கிறியா? டேய் கொஞ்சம் கொஞ்சம் வர நீ இப்ப யாரோட ஹஜ் நிக்கிறேன்?
இது என்ன கரஞ்சலையா ஐயா?
எனக்கு இப்ப வேலை செய்யறதுக்கு வந்தீங்க, போன் கதைக்க வந்தீங்க. இப்படி காலத்தை யாரோட ஏமாத்துறீங்க?
ஐயா பொட்டு
உங்க கம்பெனில இருந்து வார எல்லாருமே அப்படிதான் கிடக்கு. போற உன்னை கிழிச்சு தூக்குறேன் போற.
இங்க வேற கரண்ட் இல்லாத
இப்ப நான் உன்னை கேன்சல் பண்ணி இப்ப உன்ற வேலையை விட்டு அனுப்பல. நான் ஐயா துறை இல்லை ஒரு வாரம்.
சரி கொஞ்சம் போனை வையப்பா, ஆள் கொஞ்சம் சுடுதண்ணி போல இருக்கு. ம் சரி
இவன் திருந்த மாட்டான். டேய் நெல் வாரம் நான் தம்பி தம்பி நான் சொன்ன நிப்பாட்ட மாட்டேன். இல்ல உங்க கொம்பனில இருந்து அடிச்சு உன்னை இப்ப அனுப்புறேன் பாரு வீட்டை விட்டு. நீ எல்லாத்தையும் கீழே கொண்டு வா.
அண்ணே தண்ணி வருதா? பைப்பு திறந்து வா.
வேலை அதுக்குள்ள ஆயிரத்தி எட்டு ஸ்க்ரூ டிரைவரும் ஆயிரத்தி எட்டு இதுகளும் கொண்டு வந்து வச்சு நிக்கிற.
அண்ணே பைப்பு திற, தண்ணி வருது பா, தண்ணி வருது, பைப்பு திறந்து வா.
இங்க ஒன்றும் பேர இல்ல, குளிந்த தண்ணி தான் வந்து நிக்குது. நான் கேட்டது சுடுதண்ணி விட சொல்லி.
அதை தெளிவா சொல்ல வேண்டியானே. சுடுதண்ணி என்ன லைனை மாத்தி கொடுத்தா சரி. ஓமா பாலும் சுடுதண்ணி போல இருக்கு. சரி நான் அந்த சுடுதண்ணியை திறந்து விட்டுட்டு அப்படியே வாரேன். என்ன உங்களுக்கு என்ன ப்ரௌன் பானா வெள்ளை பானோ?